துலா ராசிக்கு வைகாசி மாதம் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கின்றோம். இந்த துலா ராசிக்கு இந்த மாதம் நிச்சயமாக வருமானம் சீராக இருக்கும். வருமானங்கள் கட்டாயமாக உயர்வில் இருக்கும். இந்த வைகாசி மாதம் நல்ல வரவுகளை வரப்போகின்றது. பிள்ளைகள் விஷயத்தில் நமக்கு சின்ன சின்ன மன கஷ்டங்கள் ஏற்படும். அதே சமயத்தில் வீடு கட்டி கொண்டிருப்பவர்கள் இல்லை வீடு வாங்கணும் அப்படின்னு நினைப்பவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன தடைகள் ஏற்படும். பெண்களுக்கு மனசுக்கு பிடித்தமான ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த வைகாசி மாதம் இருக்கும். வெளியூர் பயணங்கள், நீண்ட தூர பயணங்கள் ஆதாயத்தை தரும், அது வெற்றியை தரும். இங்கே தொழில் வகையாக செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகத்துக்கு செல்லக்கூடிய விஷயங்கள், உத்தியோகத்துக்காக பயணத்தை விரும்பக்கூடிய அன்பர்கள் கட்டாயமாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய கடன்கள் வாங்குகின்ற சூழல், நல்லதுக்காக வாங்குகின்ற சூழல்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். பழைய கடன்கள் அனைத்தும் கட்டி முடிக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் நீங்கள் கட்டாயமாக முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக யோகம் உண்டு.